டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
For appointments, 99942 44111, 99942 11666.
திருமண வைபவங்களுக்கான பிரத்யேக பட்டுப்புடவை collections Thillai wedding silks, KVP theatre road, Ilampillai, Salem.
Behind Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. இன்றைக்கு இந்த 2025ஆம் ஆண்டிற்கான குரு பெயர்ச்சி பலன்கள் எந்தெந்த அளவிற்கு நமக்கு சாதக நிலைகளை கொடுக்க போகுது, 12 ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான சாதக பாதக நிலைகள் இருக்கு என்பதை குறித்து நாம் பார்க்க இருக்கின்றோம். இந்த நிகழ்ச்சி Behind Bakthi வழங்கும் குரு பெயர்ச்சி பலன்கள் 2025. Title sponsor doctor Srivarma Ayurveda, powered by Thillai wedding silks Salem, powered by Sri Murugan travel agencies and இந்த அற்புதமான இடத்தை கொடுத்து வென்யூ பார்ட்னரா வந்திருக்கக்கூடிய சாரல் ஹோட்டல். இவர்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு 12 ராசிக்காரர்களுக்கும் இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி அமைய இருக்கின்றது என்று 4 ஜோதிட வல்லர்களையும் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். வாருங்கள். முதலாவதாக யதார்த்த ஜோதிடர், நம் எல்லோருமே இந்த குரு பெயர்ச்சி பலனுக்கு என்ன வார்த்தைகளை கொடுக்க போறாரு அப்படின்னு ஆவலா காத்து கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய செல்வி ஐயா அவர்களை இந்த நிகழ்ச்சிக்கு வருக வருக வென்று அன்போடு வரவேற்கின்றோம்.
நமஸ்காரம். நமஸ்காரம்.
Welcome sir, welcome sir.
Welcome.
அடுத்ததாக இந்த துறையில கிட்டத்தட்ட 15 வருடங்களுக்கு மேலாக இருக்கக்கூடிய நம்மளுடைய வாழ்க்கையில் நல்வாழ்வை எதிர்நோக்கக்கூடிய மக்களுக்கு மிக சிறப்பான விஷயங்களை எடுத்து செல்லக்கூடியவர், நிறைய பயிற்சி வகுப்புகளையும் ஜோதிடம் சார்ந்து கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய நல்வாழ்க்கை ஜோதிடர் மரியாதைக்குரிய டாக்டர் முகுந்தன் முரளிதர் அவர்களை இந்த நிகழ்ச்சிக்கு வருக வருக வென்று அன்போடு வரவேற்கின்றோம். Welcome sir. அடுத்து இந்த நிகழ்ச்சியில மிக சிறப்பா உங்க எல்லோருக்குமே பரிச்சயப்பட்ட தாந்திரிகம் சார்ந்த பல வழிமுறைகளை நமக்காக கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய தாந்திரிக ஜோதிடர் மணிமுருகேசன் அவர்களை அன்போடு வரவேற்கின்றோம். Welcome sir. ஜோதிடத்துறையில் பெண்களில் ஒரு சிலர் தான் மிக சிறப்பா செயல்பட்டு இருக்காங்க. அதுல மிக முக்கியமான ஒரு நபர்னு சொல்லலாம். மொழியின் மீது பற்றுள்ளவர், யோக கலையில் சிறந்தவர், கிட்டத்தட்ட பேராசிரியராகவும் பணிபுரிந்த ஒரு மிகச்சிறந்த ஜோதிட ஆலோசகர் டாக்டர் வித்யா கார்த்திக் அவர்களை இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி. Welcome ma'am. 4 பேரும் இந்த நிகழ்ச்சியில இந்த குரு பயிற்சி பலன்களை மிக சிறப்பா எங்களுக்கு சொல்லணும். முதலாவதாக 12 ராசிக்காரர்களுக்கு என்னென்ன மாதிரியான சாதக நிலைகளும் பாதக நிலைகளும் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். முதல்ல ஐயாவிடமிருந்து தொடங்குவதற்கு முன்பு அங்கிருந்து தொடங்கலாம்னு ஆசைப்படுறோம் ஐயா, உங்களின் வாழ்த்துக்களோடு. வித்யா மேம், மேஷ ராசிக்கு இந்த குரு பயிற்சி பலன் எப்படி அமைய இருக்கின்றதுன்னு சொல்லுங்க.
உலகெங்கும் உள்ள Behind Bakthi நேயர்களுக்கு வணக்கம். மேஷராசியை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை எக்ஸ்ட்ராடினரியா இருக்குன்னு சொல்லலாம் குரு பயிற்சி. ஏன்னா மூன்றாம் இடத்திற்கு குரு வரார். குரு மூன்றுல வந்துட்டு கிட்டத்தட்ட 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடம், 11ஆம் இடம் எல்லாத்தையுமே இயக்க போறார். காம திரிகோணங்கள்னு சொல்லக்கூடிய இந்த வீடுங்கள்லாம் ஆக்டிவேட் ஆக போகுது. நிறைய பேருக்கு தொழில் முயற்சி அப்படின்றது சக்சஸ் ஆக போகுது. திட்டமிடல் நடக்க போகுது. பிளானிங்லாம் சூப்பரா இருக்க போறீங்க. நிறைய பேருக்கு டிராவல், ஆன்மீக டிராவல் அப்படின்றது போறதுக்கான வாய்ப்பெல்லாம் நிறைய இருக்கு மேஷராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும். இது வரைக்கும் நான் ஒரு விஷயத்தை எக்ஸிக்யூட் பண்ண முடியலன்னு தவிச்சிட்டு இருக்கிற எல்லாருமே ஆஃப்டர் மேக்கு அப்புறம் ஒரு கரெக்டான பிளானிங்ல 1க்கு 2 தொழில் போட்டு அதன் மூலமாக அபார வெற்றி கிடைக்கக்கூடிய அமைப்பு எல்லாமே இருக்கு. யூஸ்வலி இந்த 11ஆம் இடம் அப்படின்றதே வந்து ஹியூஜ் ஃப்ரெண்ட் சர்க்கிள், தென் அபிலாஷையை நிறைவேற்றக்கூடிய இடம். அந்த இடத்துல வந்துட்டு குருவுடைய பார்வை பலன் படுறதுனால நிறைய உலக அளவுல உங்களுடைய பெயர், புகழ், மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே உயர்வதற்கான பாசிபிள் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. கொஞ்சம் கழுத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனையில மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி மேசராசிக்கு சூப்பரா இருக்கு. கெடுபலன்னு சொல்ற மாதிரி இல்ல, முயற்சிகள் அனைத்தும் பலித்தமாக கூடிய காலகட்டமாக மேஷராசிக்காரங்களுக்கு இருக்கு. நிறைய பேருக்கு கல்யாணம் நடக்க போகுது, நிறைய பேருக்கு குவா குவா சத்தம் கேட்க போகிறது. சூப்பரா இருக்கு மேஷராசிக்காரர்களுக்கு.
மிக்க நன்றி. அடுத்து மணிமுருகேசன் அவர்கள், மேஷராசிக்கு எப்படி இருக்கின்றது?
மேசராசிக்காரங்களுக்கு கனவுகள் நனவாகக்கூடிய காலம் அப்படின்னு தான் சொல்லலாம். கல்யாண ஆசைகள் இருந்தவங்களுக்கு ஈஸியாக இவ்வளோ நாளாக ரொம்ப எதிர்பார்ப்போடு இருந்தவங்களுக்கு ஈஸியாக கல்யாணம் நடக்க போகுது. அதே சமயத்தில் பார்த்திங்க அப்படின்னா நிறைய தொழில்களுக்காக முயற்சி பண்ணுவாங்க, தொழிலில் தடைகள் இருந்தவங்க, நிறைய மனக்குழப்பங்கள் இருந்தவங்களுக்கெல்லாம் ஒரு தெளிவான மனோநிலை உருவாக போகுது. அவங்க எடுத்து வைக்கக்கூடிய காரியங்கள் ஒவ்வொன்றிலையுமே வெற்றி வரப்போகுது. அதற்கு தகுந்தாற் போல் அவங்க திட்டமிடலை மெயின்டைன் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். உடல் நலத்தில் கொஞ்சம் அக்கறை வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அவங்க எந்த வித செயல்கள் செய்கிறதா இருந்தாலும் முதல்ல ஓப்பனாக சொல்லாமல் ஓரளவுக்கு முழு கரெக்டாக முடிகிற டைமில் வந்து வெளியில் சொல்கிறதுங்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ இந்த தடவை வந்து அவங்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டங்களை சரியாக பயன்படுத்திட்டாங்கன்னா வாழ்க்கையில் அடுத்த லெவலுக்கு போயிடலாம்.
மிக சிறப்பு. 2025ஆம் ஆண்டிற்கான குரு பெயர்ச்சி பலன்ல மேஷ ராசிக்கு எப்படி இருக்க போகுதுன்னு டாக்டர் முகுந்தன் முரளிதர் அவர்கள்.
வீரமும் தைரியம் மிக்க மேசராசி நேரில் பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல குரு பகவான் வர்றது ரொம்ப விசேஷமான ஒரு தன்மை. ஏன்னா உங்க ராசிக்கு ஏழாம் இடத்தினுடைய சிறப்பு பார்வையை பார்க்கறதுனால நீண்ட நாட்களாக திருமணம் ஆகாதவர்களுக்கு மட்டுமல்ல, இந்த இரண்டாவது திருமணத்துக்கோசரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு கூட இந்த தடவை நல்ல ஒரு யோகமான ஒரு அமைப்பாற்றல் ஏற்படுத்தி கொடுக்க போக இருக்கின்றது. பூர்வீக சொத்துல ஏதாவது சிக்கல் இருக்கு, பிரச்சனை இருக்குது, அதெல்லாம் தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு அமைப்பாற்றலும், விவசாயத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி கொடுக்கக்கூடிய காலகட்டங்களாகவும் இந்த நேரத்தில் இருக்கிறது. அரசியல் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு மாற்றமும், பதவி உயர்வுகள், கௌரவம் இதெல்லாம் தேடி வந்து அமைச்சு கொடுக்கக்கூடிய சிறப்பான ஒரு அமைப்பாற்றல் இந்த மேசராசிகளுக்கு அமைப்போக இருக்கின்றது. அது மட்டுமல்ல, இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வெளியூருக்கு வெளிநாட்டுக்கு இந்த மாதிரி போய் படிக்கணும்னு ஆசைகள் இருக்கிறவங்க எல்லாத்தையுமே நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய காலகட்டங்களும் இந்த மேசராசிகளுக்கு உருவாக்கி கொடுக்க போக இருக்கின்றது. அப்படின்றது மனதிற்கு ஒரு தன்னம்பிக்கையும் உற்சாகத்தையும் உத்வேகத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு ஆண்டாக இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு கொடுக்க போக இருக்கின்றார். ஏன்னா உங்கள் ராசிக்கு 9 கூடிய மூன்றாம் இடத்துல இருக்கிறப்ப புதிய முயற்சிகள் அனைத்துமே வெற்றி மேல் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான ஒரு ஆண்டாக இந்த ஆண்டுகள் உங்களுக்கு அமைய இருக்கின்றது. இந்த வருடங்கள் முழுவதுமே நல்ல முறையில் உங்களுக்கு வளர்ச்சியும் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்றால் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் திருச்செந்தூர் முருகனுடைய வழிபாட்டு முறைகள் அல்லது உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய முருகனுக்கு தீபமேற்றி வழிபாடு செய்வதன் மூலமாக எவ்வளவு பெரிய காரிய தடைகள் வந்தாலும் அதெல்லாம் நிவர்த்தி செய்து ஒரு முன்னேற்ற பயிர் கொண்டு செல்லக்கூடிய சிறப்பான ஒரு ஆண்டாக இந்த குரு பயிற்சி உங்களுக்கு கொடுக்க போகிறார்.
மிக்க நன்றி சார். யதார்த்த jothidar shelvi ஐயா அவர்கள், இந்த குரு பயிற்சி பயன் மேஷ ராசிக்கு எப்படி இருக்க போகுது?
Behind Bakthi நேயர்களுக்கு முதல் வணக்கம். இந்த குரு பெயர்ச்சி அதில் திருக்கணிதம் வாக்கியன்ற குழப்பம்லாம் இருக்கும். அதெல்லாம் நீங்கள் கண்டுக்காமல் பெயர்ச்சியுடைய தன்மையை மட்டும் பாருங்கள். குரு பெயர்ச்சி 11/5/2025 வாக்கியப்படி, 14/5/2025 திருக்கணிதத்தின்படி. இதுதான் குரு பெயர்ச்சியுடைய நாள் குறிப்புகள் வாக்கியத்துக்கும் திருக்கணிதத்திற்கும். இதில் இப்போ முதல் ராசி மேஷம். இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு குரு 2லிருந்து 3க்கு வரார். குரு எந்த இடத்துல இருக்கிறாரோ அதை விட பார்வைக்கு மிக பலம். ஸோ உங்களுடைய 7ஆம் இடத்தையும் 9ஆம் இடத்தையும் 11ஆம் இடத்தையும் மேஷ ராசிக்கு பார்க்க போகிறார். ஏழரை சனியில் ஏற்கனவே திருக்கணிதத்தின்படி வந்திருக்கிறீர்கள் என்பதை ஞாபகத்தில் வச்சுக்க. இந்த தைரியத்தை மட்டும் விட்டுவிடாமல் இருந்தால் மேஷம் ஜெயத்தை ஏற்படுத்தும். உடற்பயிற்சியில் மிக மிக முக்கியம். எப்பொழுதும் ஒரு பயிற்சிகள் வரக்கூடிய சமயத்தில் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய 6ஆம் இடத்திற்கு செல்வது நல்லது. புதன் வீடான திருவெண்காடு புதஸ்தலத்துக்கு செல்வது எப்பொழுதும் நல்லது. மெயினாக 3 பயிற்சிகள் வருது. திருவெண்காடுக்கு போயிட்டு வந்தாவே நிறைய விஷயங்கள் உங்களுக்கு குழப்பங்களை தீர்த்துரும். குடும்பத்தில் நிம்மதி ஏற்படும். வெளியிடத்திற்காக வாழ்ந்து கொண்டிருந்த மேஷராசிக்காரர்கள் குடும்பத்திற்காக வாழ்வார்கள். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையும். பண வரவு வந்தாலே என்ன அர்த்தம்? தொழில் கிடைக்கும், உத்தியோகம் கிடைக்கும், வியாபாரம் கிடைக்கும், படிப்பு கிடைக்கும். உடற்பயிற்சியை மறந்து விடாதீர்கள். மனதை ஒருநிலைப்படுத்தக்கூடிய பயிற்சிகளை மறந்து விடாதீர்கள். நினைத்த காரியங்கள், நல்ல விஷயங்கள், ஆக்கப்பூர்வமான விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு மேஷ ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக இந்த குரு பெயர்ச்சியில் ஏற்படும். பெரிய எதிர்பார்ப்புகள் எல்லாம் பூர்த்தியாகக்கூடிய அமைப்பு மேஷத்துக்கு ஏற்படும். தொழிலில் இருந்த சிக்கல் தீர்வது, மனதில் தெளிவையும் சந்தோஷத்தையும் ஆத்ம ரீதியான அமைப்பு ஏற்படும். கல்யாணம்லாம் இந்த காலகட்டத்தில் ஏற்கனவே கல்யாண ஃபெயிலியர்னால மறுமணம் எல்லாமே டக்கு டக்குன்னு முடிச்சுக்கணும். கணவன் மனைவி பிரச்சனைனா உடனே சேர்ந்துக்கணும். மேஷராசிக்காரர்களுக்கு இப்பொழுது திருமணமெல்லாம் தள்ளி போட்டிங்கன்னா என்றால் 60வது கல்யாணத்துக்கு பண்ணுறதுக்கு பண்ணாமே இருக்கலாம். அதனால் நல்ல காலகட்டத்தில் நல்ல நேரத்தில் நல்லதே நடத்தக்கூடிய குரு வந்திருக்கிறார். டக்குன்னு குடும்பத்தை நிலைநிறுத்துறது உங்கள் சாமர்த்தியம்.